நிலவாசல்ங்கிறது நம்ம உடம்புடைய ஆரோக்கியத்துடைய முதன் தன்மையை குறிப்பதாகவும் இருக்குது இப்போ இந்த நிலவாசலில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு நுழையிற எந்த எந்த பொருள் வேணும் எந்த பொருள் வேண்டாங்கிறத ஃபில்டர் பண்ணக்கூடியது நிலவாசல் நிலவாசல் எப்பவுமே உள்ளுக்குள்ள வாசல்களை விட நிலவாசல் நல்லா பெருசாக இருக்கும் வீட்டுக்குள்ள உள்ள வாசல்களை விட ஏன்னா வாய்ப்பகுதி வந்து நமக்கு அகன்ற வாய்ப்பகுதியாக இருக்கணும் வீட்டினுடைய அஹ் உள்ளுக்கு வர்றது மாதிரி பின்வாசல் ஒன்று இருக்கும் கொல்லப்புற வாசல்ங்கிறது அந்த பறம் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே நம்மளுக்கு வந்து நில அங்கே உள்ள வாசல் வந்து மின் வாசலை விட சின்னதாக இருக்கணும் பின்வாசல் நிலவாசல் வந்து பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி சமயங்களில் நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது வெள்ளிக்கிழமை வந்து சில பேர் என்ன செய்யறாங்க அதிகாலையில் பண்ணிடலாம்னா அதிகாலையில் எல்லாருக்குமே ஒரு ஒரு கடமைகள் இருக்கும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் நிலவாசல் பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆனால் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் பூஜை பண்ணுவது சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி நம்ம நிலவாசல் பக்கத்தில் வந்து மாட விளக்குன்னு வைப்பாங்க அந்த காலத்தில் வந்து மாட விளக்கு வைப்பாங்க கவுலா நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள் எப்போவுமே நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நிலவாசல் அப்படிங்கிறது எல்லாருமே பிரதானமான ஒரு இடமா அதே சமயத்துல ரொம்பவே பக்தி வாய்ந்த ஒரு இடமா பார்க்கறது வழக்கமான ஒரு விஷயம் அந்த இடத்துல நம்ம செய்ய வேண்டிய பூஜைகள் என்ன விளக்குகள் ஏற்றலாமா அப்படிங்கிறத இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இது குறித்த விளக்கங்கள் தர்றதுக்காக நம்முடைய ஆன்மீக உலா அரங்கத்தில் இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் நாடி ஜோதிடர் வாஸ்து நிபுணர் சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்திரம் அவங்கள வரவேற்கலாம் வணக்கம் வணக்கம் நிலவாசல் அப்படின்னு சொன்னாலே நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க ரொம்ப அலங்காரம்லாம் அதுக்கு தேவைப்படாது மஞ்சள் குங்குமம் வச்சா போதும்ட்டு ஆனா நிலவாசல் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே இரண்டு விளக்குகள் ஏற்றுறது குறிப்பா அஹ் வெள்ளிக்கிழமை இல்லாத விளக்குகள் ஏற்றுறது இல்லைன்னா அம்மாவாசை பௌர்ணமி தினங்கள்ல விளக்குகள் ஏற்றுறது அங்க பூஜைகள் செய்யலாம்னு சொல்றாங்களே இதெல்லாம் வந்து செய்யலாமா இல்ல செய்ய நிலவாசல் வந்து நம்மளுடைய வா நம்மளுடைய மர் நம்மளுடைய இருதயத்துக்குள்ள தன்மை அதுதான் நம்ம வாய் அப்படிங்கலாம் நம்ம வாய்க்குள்ளது நம்ம வாயை எப்படியே அடிக்கடி சுத்தம் பண்ணுதல் கிளீன் பண்ணி அப்போதானே அது நல்லா சாப்பாடு நம்ம வாய் தான் நம்ம நம்மளுடைய உடம்பின் ஆரோக்கியத்தின் முதல் ஒரு இது அதே போல் தான் நிலவாசல்ங்கிறது நம்ம உடம்புடைய ஆரோக்கியத்துடைய முதன் தன்மையை குறிப்பதாகவும் இருக்குது இப்போ இந்த நிலவாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு நுழையிற எந்த எந்த பொருள் வேணும் எந்த பொருள் வேண்டாங்கிறத ஃபில்டர் பண்ணக்கூடியது நிலவாசல் அது பார்த்தீங்கன்னா நான் அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் கீழே உள்ளதை வந்து மூதேவியாகவும் மேலே உள்ளதை வந்து எடுத்திருப்போம் நிலவாசல் எப்பவுமே உள்ளுக்குள்ள வாசல்களை விட நிலவாசல் நல்ல பெருசாக இருக்கும் வீட்டுக்குள்ள உள்ள வாசல்களை விட ஏன்னா வாய்ப்பகுதி வந்து நமக்கு அகன்ற வாய் பகுதியாக இருக்கணும் அப்புறம் உள்ளுக்குள்ள அறைகள் ஃபுல் அறைகளுக்குள்ள கதவுகள் நிலைகள் ஃபுல்லாவே சின்ன சின்னதாக தான் நிலவாசலை விட சின்னதாக இருக்கணும் ஏன்னா நம்மளோட நிலவாசல் தான் வருவாய் வர இன்கம் வரக்கூடிய வர வைக்கிறது அதனால அதை வந்து கொஞ்சம் அகன்ற பகுதியாக இருந்தால் நம்மளுக்கு இன்கம் வர்றது நல்லா இருக்கும் ஒவ்வொரு அகலமும் கூட ஓரளவு அந்த வீட்டினுடைய தன்மைக்கு தக்கன அகலங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது அந்த மாதிரி அகலத்தை ஏற்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டினுடைய உள்ளுக்கு வர்றது மாதிரி பின்வாசல் ஒன்று இருக்கும் கொல்லப்புற வாசல் வந்து மின்வாசலை விட சின்னதாக இருக்கணும் பின்வாசல் அப்பதான் கழிவுகள் ஓரளவு நல்ல ஜீரணமாகி போகக்கூடிய கழிவுகள் தான் அங்கே போகணும் அதனால நம்மளுக்கு வந்து அந்த நிலவாசலுக்கு பின்வாசல் வந்து நிலவாசலை விட சின்னதாக இருக்கணும் அப்படிங்கறத மொதல் மொதல் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது சரி இப்போ நிலவாசலை வந்து நம்ம ரொம்ப முக்கியமானது நிலவாசலை வந்து எப்போ பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறது நிலவாசலை வந்து பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி சமயங்கள்ல நம்ம பூஜை பண்றது ரொம்ப நல்லது வெள்ளிக்கிழமை வந்து சில பேர் என்ன செய்கிறாங்க அதிகாலையில் பண்ணிடலாம் அதிகாலை எல்லாருக்குமே ஒரு ஒரு கடமைகள் இருக்கும் கணவனை வேலைக்கு அனுப்புறது குழந்தைகள் ஸ்கூலுக்கு அனுப்புறது இந்த பிஸி இதுல வந்து நீங்க பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்துச்சு நாங்கள் பண்றோம் அப்படிம்பாங்க அதுவும் வேண்டாம் ராகு காலம் நிலவாசல் உடையது ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கரனுடைய காரகத்துவத்துக்கு ராகுக்கு நல்ல அலங்காரம் இதெல்லாம் பண்ணா அது ரொம்ப குசியா இருக்கும் ஆனா வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் நிலவாச பூஜை பண்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆனா வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் பூஜை பண்ணுவது சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி நம்ம நிலவாசல் பக்கத்துல வந்து மாட விளக்குன்னு வைப்பாங்க அந்த காலத்தில் வந்து மாட விளக்கு வைப்பாங்க அந்த மாட விளக்கு வைக்க தான் இப்ப வந்து நிலவாசல் கீழே வந்து விளக்கு வைக்கிறாங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிலவாசல் கீழ உள்ள அந்த உட்டு வந்து திருநெலியா அந்த சைடு பக்கம்லாம் அந்த உட்டு இருக்காது ஃபுல்லாகவே மண்ணில் ப பதச்சிருவாங்க சமதளமாக இருக்கும் குப்பைகளை வந்து வெளியே தள்ளுற மாதிரி தான் இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த குப்பைகள் வெளியே தள்ளுற மாதிரி அப்படி இருக்கிறது தான் நிலவாசம் நல்லா இருக்கும் ஏன்னா அந்த பகுதி அந்த கீழே உள்ள அந்த இடம் வந்து நம்மளுக்கு தெரியக்கூடாது அந்த மூதேவிங்கிறத வந்து அழுத்தி வைக்கிற மாதிரி வச்சிருவோம் வச்சுட்டு நம்ம அந்த இது பண்ணுவோம் அந்த அழுத்தி வைக்காதவங்க தான் அந்த நிலவாசல் இதுல வந்து வேலைக்கேற்று அந்த தன்மையெல்லாம் வச்சிருக்காங்க அதனால அந்த அந்த கீழே வந்து நம்ம விளக்கேற்றி ஏத்தி வைக்கணும்னு அவசியம் இல்லை தான் நம்ம மாடக்குழின்னு ஒன்று வச்சுட்டு மாடைக்குழி இப்ப வைக்க முடியாதவங்க தொங்கு விளக்குன்னு சொல்லுவாங்க சர விளக்கு தொங்கு விளக்கு வச்சு அங்க வழிபாடு பண்ணலாம் நம்மளுடைய விளக்குகள் எப்பவுமே நம்ம மார்பகத்துக்கு நிலவாசல வந்து மார்பகத்துக்கு கீழே இந்த இடுப்புக்கு கீழேயும் போக கூடாது அதனால நம்ம குனிஞ்சு ஏத்துற தன்மையுடைய குத்து விளக்கும் நிலவாசல் எதுவுமே நம்மளுக்கு வந்து நம்மளுடைய கண் பார்வைகள் வந்து குனிஞ்சு பார்த்து எடுத்துற தான் நம்ம வந்து எப்போ மேல ஏத்தி விளக்குகளை பாக்குற மாதிரி கூட குனிந்து பவ்யமாக அது வணங்கும் தன்மையாக நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விளக்குகள் வந்து தொங்கு விளக்காக இருக்கலாம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாடக்குழி விளக்குகளும் மார்பகத்துக்கிட்ட இருக்கிற மாதிரி வச்சுக்கணும் அந்த மாதிரி வச்சா நல்லா இருக்கும் நம்ம வந்து கால் பாதத்து கீழே வழியா வச்சு வைக்கிறது வந்து அது நம்மளுக்கு சுத்தமாக சரி வராது அது நம்ம போக்குவரத்து நம்மளுடைய இடுப்புக்கு கீழே எப்பவுமே விளக்குகள் வந்து நம்ம நடைபாதையில் வைக்கக்கூடாது அதுவும் நம்ம செருப்பு அதுதான் கலத்துறது அந்த விளக்குகளை அவமாதிக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும் நீங்க என்னதான் பூஜை பண்ணி என்னதான் அதை ம பூ போட்டு எவ்வளோ நறுமணங்கள் வச்சாலுமே அது வந்து அந்த இடத்துல செருப்பு கலத்தி வைக்கிறதும் வர்றவங்களை நம்ம வந்து வர இந்த இவங்க தான் வரணும் இவங்க தான் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையை வச்சிருப்போம் அதனால அந்த விளக்குகளை வந்து அந்த இடத்துல வைக்கக்கூடாது அதே மாதிரி நிலவாசர் கீழே வந்து நம்ம வந்து சங்கு பதித்தல் நல்லா இருக்கும் அதாவது நிலவாசலுக்கு வெளியில வந்து நம்ம கொஞ்சம் ஒரு இது தோண்டி அதில் வந்து சங்கு வந்து எந்த சங்காச்சும் ஒரு சங்கை வந்து நீங்கள் வளம்புரி சங்குன்னு இல்லை எந்த சங்காச்சும் ஒரு சங்கை பதிச்சு வச்சுட்டு அதன்மேல் நீங்கள் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும் அந்த கோலமும் சரி அந்த சங்கு பதித்தலும் ரொம்ப நல்லா இருக்கும் அதனால் நிலவாசலுக்கு அடுத்து வந்து சங்கு பதி பதிக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி நிலவாச பூஜை பண்ண அன்னைக்கு கரெக்டாக உங்கள் வீட்டின் நடுமத்திர் வந்து ஒரு இது வெள்ள அந்த இது த தண்ணி வச்சு அதில் வந்து பூக்கள் போட்டு அலங்காரம் பண்ணி நடு மத்தியில் பிரம்மஸ்தானமும் அந்த பிரம்மஸ்தானத்தில் வந்து இந்த பூக்கள் வச்சு நல்லா அலங்காரம் தண்ணியில் பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணி அது நான்கு முனையிலையும் அது ஒரு உட்டு ஒரு ஸ்டூல் மாதிரி எடுத்துக்கோங்க அதில் அந்த பூக்கள் வச்சுட்டு அதில் பிரம்மஸ்தானத்தில் நான்கு மூலையிலேயும் நான்கு விளக்குகள் எடுத்து ஏற்றுற மாதிரி வச்சிடணும் வச்சுட்டு ஏன்னால் நிலவாசல் அந்த பூஜை பண்ணுற அன்னைக்கே அது பண்ணலாம் நீங்கள் பௌர்ணமி மட்டும் பண்ணுறதா இருந்தாலும் சரி வெள்ளி வெள்ளிக்கிழமை பண்ணுறதா இருந்தாலும் இது பூஜை ரூமில் வந்து அந்த விளக்கு நான் சொல்லல அந்த பிரம்மஸ்தானத்துல அந்த நிலவாசலுடைய தன்மையை வந்து அங்க நிறுத்தி வைக்கிற மாதிரி அர்த்தம் நம்ம வந்து அந்த காலத்துல பிரம்மஸ்தானத்துல வந்து வலம்புரி சங்கு பிளஸ் கொஞ்சம் தங்கம் அப்புறம் ஸ்ரீ சக்கரம் இதெல்லாம் வச்சு புதைச்சுதான் அதுக்கப்புறம் தான் வீட்டு மனையை எழும்பும் அது வந்து நம்ம பண்ண பண்ணலை அதனால நம்ம என்ன பண்ணோம்னா நிலவாசல் பூஜை முடிஞ்ச உடனே அந்த பிரம்மஸ்தானத்துக்கு ஒரு ஆக்டிவேட் பண்ணுறோம் ஆக்டிவேட் பண்ணோம்னா உங்கள் எல்லாருடைய சக்தியும் அதுக்குள்ளே கூர்மையாக நிற்கிற மாதிரி இருக்கும் அதனால அந்த பிரம்மஸ்தானங்கிறத உங்கள் வீட்டில் எதுங்கிறத நீங்கள் குறித்து வச்சுட்டு அந்த இடத்துல அந்த ஸ்டூலை வச்சு அதில் தண்ணி ஊற்றி அதில் ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றி ஒரு பித்தாள பவுல் வச்சுக்கோங்க அதில் தண்ணி ஊற்றி பூக்கள் எல்லாம் வைத்து அதில் வந்து நான்கு பக்கமும் நான்கு விளக்குகளை வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த விளக்கு அந்த இடத்துல வச்சீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த நிலவாசல் பூஜைக்கும் அந்த பிரம்மஸ்தானத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப ஆக்டிவா இருக்கும் நோய் நொடிகள்ல இருந்து தப்பிக்கலாம் நோய் நொடிகள் வருமான விஷயத்துல இருந்து ரொம்ப எடுத்து கொடுக்கும் எடுத்து கொடுக்கும் மேம் நிறைய விஷயங்கள் அழகா சொல்லிட்டு இருக்கீங்க இப்ப நிலவாசல் பூஜைனா எப்படி பண்ணணும் தீபார்த்தனை காமிக்கணுமா இல்லைன்னா மணி நம்ம அடிக்கலாமா அந்த விஷயங்களையும் சொல்லுங்க பூ போடலாமா நிலவாசலக்குன்னு அதே மாதிரி நடுவுல அந்த பிரம்மஸ்தானத்துல நீங்க விளக்குகள் ஏத்தணும்னு சொல்றீங்க இல்லையா அது எந்தெந்த திசையை நோக்கி ஏத்தலாம் ஏன்னா தெற்க பார்த்து நம்ம விளக்கு ஏத்தக்கூடாதுங்கறத ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்கன்றதுனால பூ போட்டு ஒரு பித்தளை பாத்திரம் வச்சிரும் ஸ்டூல் மேலன்னா எந்தெந்த திசைகளை பார்த்து அந்த நான்கு விளக்குகளை ஏற்றலாம் நான்கு மூளைகளையும் நம்ம வந்து எடுத்துக்கணும் நான்கு மூளைகளை அதாவது தென்மேற்கு வடமேற்கு வடகிழக்கு தென்கிழக்கு அந்த நான்கு மூளைகளையும் வளப்படுத்தும் தன்மையாக தான் அந்த நான்கு மூளைகள் மூளைகள்ல எடுத்துக்கிறோம் நான்கு மூளைகளுக்கும் அந்த இன்னுமே ஜாஸ்தியா சொல்ல போனா அந்த விளக்கு பக்கத்துல ஒரு சோழி கொண்ட ஒவ்வொரு சோழி அந்த விளக்கு பக்கத்திலேயே வச்சிங்கன்னா அந்த நான்கு மூளைகளுக்கும் அது ரொம்ப வலிமை கொடுக்கும் அந்த சோழி அந்த சோழியை வந்து எடுத்து திரும்ப பூஜை ரூம்ல அந்த விளக்கு நிறைவேற்றணும்ப்ப அந்த நான்கு சோழி எப்பவுமே பூஜை ரூம்ல நான்கு சோழிகள் இருக்கணும்னு சொல்லியிருப்ப அந்த நான்கு சோழிகள் வைக்கணும் அந்த சோழி எடுத்து நம்ம இதுக்கு பயன்படுத்தி பூஜை ரூம்ல வச்சுக்கலாம் அந்த சோழி எக்காரணத்தை யாருக்கும் கொடுக்க கூடாது அந்த மாதிரி அந்த சோழி வந்து உங்களுக்கு ஐஸ்வர்யத்துக்குள்ள சோழி அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூஜை நீங்க சொன்னீங்க நிலவாசல் பூஜைகள் அதை வந்து ராகு காலத்தில் வந்து பூஜை பண்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அது வந்து விளக்கேத்தி பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை நீங்க பூஜை ரூம்ல போய் பூஜை பண்ணிட்டு அந்த தீபார்த்தனையை அப்படியே கொண்டு வந்து நிலவாசலுக்கு நேரா கால பூஜை பண்ணுவீங்களே அதுக்கு நே நேரா அப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊதுவத்தி அதெல்லாமே நிலவாசலுக்கு காமிச்சிட்டு அப்புறமா நீங்க எடுக்கணும் நிலவாசலுக்குன்னு தனி பூஜை கிடையாது நீங்க அலங்காரங்கள் எல்லாமே அதாவது பூ அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் தடவி அதாவது நேரா நிக்கிற தூண் இருக்கு அந்த தூணுக்கு வந்து ஹர்ஜாண்டிக்கலா மஞ்சள் தடவணும் இப்படி பட்டையாக தடவணும் இப்போ கீழே படுக்கிற அந்த இது இருக்கு இல்லையா அந்த பலக அதுல வந்து வெர்டிக்கலாக நேர்குத்தாக அப்படி தடவணும் அந்த மஞ்சள் குங்குமத்தை அந்த மஞ்சள்ல வந்து எப்பவுமே ஜவ்வாது இந்த மாதிரி நறுமணம் மிகுந்த பொருட்களை உள்ளுக்கு வச்சு நீங்க அந்த அந்த நிலவாசல தடவினீங்கன்னா அந்த ராகுவை வந்து ரொம்ப அலங்கரிக்கிறீங்கன்னு அர்த்தம் அந்த நறுமணம் பச்சை கற்புரம் ஜவ்வாது இதெல்லாம் போட்டு அந்த மஞ்சள்ல கலந்து நீங்க வந்து அந்த நேரா நிக்கிற தூணுக்கு வந்து அஹ் இது கர்ஜாண்டிக்கலாக நீங்க பட்டை போட்டுட்டு இது இதை கீழே படுக்கிற மாதிரி இருக்கிற இருக்கு வந்து வெட்டிக்கலாக பட்டை போடுற மாதிரி போட்டு அதுல குங்குமங்கள் வைக்கணும் அந்த மாதிரி வச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு ரொம்ப வீட்டுக்குள்ள நுழையும் போதே அந்த வாசனைகள் ரொம்ப நல்லா இருக்கும் அதே மாதிரி மேல வந்து பூ அலங்காரம் போடலாம் இல்லட்டா உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன பூ கிடைச்சா கூட அதை வந்து அந்த சென்டர்ல வைக்கலாம் இந்த மாதிரி வச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குமா நிச்சயமா மேம் பொதுவாவே நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன் என்னன்னா வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டை தொடக்காதீங்க பெருக்காதீங்க ஆஹ் வீட்டை அலம்பி தல்றதா இருந்தா கூட வியாழக்கிழமையே எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருங்க விளக்க கூட வந்து அஹ் வெள்ளிக்கிழமைகள்ல அலம்பாதீங்க அப்படின்னு சொல்றது இப்போ நிலவாசல் பூஜை அப்படின்னு வரும்போது நான் அதையும் நம்ம வியாழக்கிழமையே வந்து நிலவாசல்ல பூஜை நல்லா தூய்மைப்படுத்தி அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சிடணுமா இல்ல நிலவாசல் அப்படின்னும் போது வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்துல அதை செய்தா போதுமா இல்ல வியாழக்கிழமை நான் வந்து பண்றதை என்னால சுத்தமா ஏத்துக்க முடியாது தான் பண்ணணும் வியாழக்கிழமை வந்து நம்ம நைட்டு தூங்குவோம் தூங்கி எந்திரிச்சாலே சவத்துக்கு சமம் நம்ம இற எந்திரிச்சாலே ஒரு சவம் மாதிரி அந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணி தொளிச்சு எடுத்துட்டு தான் நம்ம வந்து விளக்க ஏற்றணும் அது வந்து அதனாலதான் விளக்க ஏத்துறது இது எல்லாமே நம்ம சொல்றோம் அதனால வெள்ளிக்கிழமை வந்து நீங்க எனக்கு வீடு துடைக்கிறதே நல்லது தான் எனக்கு நீங்க தொடைக்கிறது துடைக்க வேண்டாம் அப்படி சொல்றதை விட வெள்ளிக்கிழமை வீடு தொடக்கிறது ரொம்ப விசேஷமானதுதான் நைட் விசேஷமானது தூங்கிடுவீங்க தூங்கி வீடு இருந்துச்சா திரும்பிடுல ஊது பத்தி விலக்கேத்த இது ஆதி காலத்துல என் பெற்றோர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இப்பதான் புது புது புதுக்கான தண்ணி வெளியே தண்ணி வெளியேற்றாம வெள்ளிக்கிழமை இருக்கவே முடியாது சமைக்காம இருப்போமா இருக்க மாட்டோம் இப்படினா தண்ணி சிந்தை செய்யும் ஒற்றை அடிக்கக்கூடாது தூசி தும்பட்டைகள் வெளியே போக கூடாது அதெல்லாம் வியாழக்கிழமை பண்ணிடணும் ஆனா தண்ணி தளித்து வீட்டை மொழுகிறதும் நிலவாசலை வந்து தண்ணியை வச்சு அதாவது நிலவாசல் கழுவுற தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சள் மாவிளை அப்புறம் வெத்திலை அப்புறம் போட்டு அந்த வந்து ஊற வைத்து அதுக்கப்புறம் அந்த தண்ணியை தான் நிலவாசல் கொஞ்சம் பன்னீரும் கலந்து அதுக்கப்புறம் தான் நிலவாசலையும் அந்த நிலவாசல் டோரையும் கதவையும் நீங்க தொடைக்கணும் ஒழிஞ்சி மற்றபடி மத்தபடி சாதா தண்ணிய வச்சு தொடக்க தேவையில்லை கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் வெத்தலை வெத்தலையே முழுசாவே போடுங்க கொஞ்சம் மாவிலை கொஞ்சம் குங்குமம் கூட சேர்க்கணும்னு சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு ஏன்னா மஞ்சள் தனித்து இருக்க வேண்டாம் அதனால கொஞ்சம் துளி துளியளவு ம மஞ்சள் குங்குமம் போட்டுட்டுங்க போட்டுட்டு கொஞ்சம் பன்னீர் ஒரு டிராப்ஸ் ஊத்திட்டு அதெல்லாம் கலந்த பிறகு ஒரு பத்து நிமிஷம் இல்லாத ஒரு அரை மணி நேரம் அந்த தண்ணீரை நிக்கட்டும் நின்ன அதை எடுத்து நீங்க தொடங்கினால நல்லா அதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து உங்களுக்கு விரையமாகறதாவே இருக்காது அது வந்து பவித்திரமான தண்ணியாக தான் நிற்கும் விரயமாகறதாவே இருக்காது நல்லா தொடச்சிட்டு செடிக்கு ஊத்திருங்க அந்த தண்ணியை எல்லாருக்குமே இந்த சந்தேகம் மேம் செய்து ஏன்னா வியாழக்கிழமையும் எனக்கு வேலை முடிஞ்சிருச்சுப்பா வெள்ளிக்கிழமையான காலையில விளக்கேத்துறது மட்டும் தான் வேலை அப்படின்னு சொல்ற சோம்பேறியா இருக்கக்கூடாது வேலை செய்யணும் ஆனா வெள்ளிக்கிழமை வந்து எல்லாருமே அந்த இதை வந்து அலங்காரம் பண்ணி பார்ப்பதே வெள்ளிக்கிழமை தான் சிறப்புங்க வியாழக்கிழமை பண்ணா அது வெள்ளிக்கிழமையா வெள்ளிக்கிழமைக்கு உள்ளதா வராது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடு பெருக்கலாம் துடைக்கலாம் நிலவாசல் பூஜையும் செய்யலாம் எந்த நேரத்துல செஞ்சா ரொம்பவே நல்லா இருக்கும் அதன் மூலமா என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கறதையும் ரொம்பவே அழகா நம்மளுடைய ஆன்மீக உலா நேயர்களுக்காக பகிர்ந்து இருக்கீங்க மேம் ரொம்ப நன்றி